தாஜுதீனின் படுகொலை வழக்கில் புதிய திருப்பம், வெளியானது அதிர்ச்சி தகவல். அச்சுறுத்தல்களால் என்னை அமைதியாக்க முடியாது, கம்மன்பில ஆவேசம். அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை குறித்து கேள்வி எழுப்பும் தயான் ஜெயதிலக. மீண்டும் மின்கட்டணம் அதிகரிப்பு, வெளியானது புதிய அறிவிப்பு. கொழும்பில் இரவில் ஏற்பட்ட பதற்ற நிலை, கடும் கோபத்தில் பயணிகள். ரயில் தடம் புரண்டதால் பெரும் பரபரப்பு, பாகிஸ்தானில் தண்டவாளம் அருகே குண்டுவெடிப்பு. இடிந்து வீழ்ந்த பாடசாலை கட்டடம், 61ஆக உயர்ந்தது பலி எண்ணிக்கை. ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் கஜ்ஜா எனப்படும் அருண விதானகமகே பாதுகாப்பு அமைச்சில் பணிபுரிந்ததாக தகவல்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த நிலையில் 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் சிற்றூந்தில் அவரை பின்தொடர்ந்த குழுவில் கஜ்ஜாவும் இருந்ததாக அண்மையில் இடம்பெற்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளில் தெரியவந்தது. அத்துடன் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நாளில் கஜ்ஜா தங்கியிருந்த இடம் குறித்தும் தொலைபேசி தரவு பகுப்பாய்வு அறிக்கையை ஆய்வு செய்யும் வகையிலும் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கஜ்ஜாவும் அவரின் 2 பிள்ளைகளும் கொலை செய்யப்படுவதற்காக தாமே துப்பாக்கியை வழங்கியதாக பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை வேட்பாளர் சம்பத் மனம்பேரி ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எனவே கஜ்ஜாவின் கொலையானது கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட கொலைகளை மறைக்கும் முயற்சியாக இருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் அவரை 90 நாட்கள் மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதாக போலீசார் நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். குறித்த விசாரணைகள் தொடர்பாக பி அறிக்கையை சமர்ப்பித்து அவர்கள் இதனை கூறியுள்ளனர். மேலும் மித்தனிய பகுதியில் போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காக சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதாக மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் மோசடி செயற்பாடுகளின் பிரதிபலனாகவே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக ரங்க திசநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதை தான் உறுதியாக நம்புவதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். தனது வெளிப்படுத்தல்களுக்கான முயற்சிகளை எந்தவொரு அச்சுறுத்தலாலும் தடுத்து நிறுத்தி வைக்க முடியாது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ஊடக சந்திப்பொன்றை நடத்திய லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசநாயக்க, நான் அவருக்கு எதிராக ஊடகங்களுக்கு முன்னால் கருத்து தெரிவித்தால் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தில் 118வது உறுப்புரிமையின் கீழ் ஆணைக்குழுவுக்கு செய்த அவதூறாக கருதி சட்டத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை தொடர்பில் தெளிவற்ற நிலை காணப்படுவதாக முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரி கலாநிதி தயான் ஜெயதிலக தகவல் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கைக்கு பாதகமாக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை தர்க்க ரீதியாக நிராகரித்த விடயம் குறித்து ஜெனீவாவிற்கான இலங்கையின் பதிவிட பிரதிநிதியை பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தர்க்க ரீதியாக நிராகரிக்கப்பட்டாலும் இந்த தீர்மானம் தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏன் இலங்கை முன்வைக்க தவறியது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை வாக்கெடுப்பு கோராத காரணத்தினால் இலங்கை குறித்த தீர்மானம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டமை மிகவும் வருந்தத்தக்க விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என கோரியிருந்தால் இலங்கைக்கு ஆதரவான சில நாடுகள் குரல் கொடுத்திருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்கெடுப்பின்றி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமை சர்வதேச அரங்கில் இலங்கை தொடர்பிலான நன்மதிப்பை குறைவடைய செய்யும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது பாதகமான நிலை எனவும் இலங்கை அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை என்ன என்பது தமக்கு புரியவில்லை எனவும் தயான் ஜெயதிலக மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 2025ஆம் ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட மின்கட்டண திருத்தம் குறித்து பொதுக்கூட்டத்தை நடத்தவுள்ளது. இந்த ஆண்டுக்கான முன்மொழியப்பட்ட கட்டண மாற்றங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பங்குதாரர்களிடமிருந்து கருத்துக்களை சேகரிப்பதற்காகவே இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கமாகும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கான பொதுமக்களின் கருத்துக்களுக்கான காலம் இன்றுடன் நிறைவடையவுள்ளது. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மின்சார சபை பொறியியலாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என தனுஷ்க பராக்கிரமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கத்தின் தலைவர் MDR Athula தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என இலங்கை மின்சார சபையின் புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டுள்ளார். பிற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறை பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் வேதன மட்டம் குறைவாகவும் உள்ளது என உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான முகாமையாளர் ஹெக்வோர் சாக்சியன் தலைமையிலான குழுவினர் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் ஹர்டி டி சில்வா உள்ளிட்ட குழு உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளனர். உடனடி மறுசீரமைப்புகள் அவசியம். அத்துடன் அரசு துறையில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையை சீர் செய்ய மொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக உள்ளது. பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை அதிக மின்சார செலவுகளை சந்தித்து வருகின்றது. இந்த நிலையில் வலுசக்தி துறையில் உடனடியாக மறுசீரமைப்புகள் அவசியம் என்று உலக வங்கி வலியுறுத்தியுள்ளது. இணையமூடாக நடக்கும் நிதி மோசடி தொடர்பாக போலீசார் மக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக இடம்பெறும் நிதி மோசடி காரணமாக ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற சமூக ஊடக குழுக்கள் மூலம் இணையவழி நிதி மோசடிகள் நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பில் தினமும் முறைப்பாடுகள் பதிவாகுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். எனவே சமூக ஊடக கணக்குகள் மூலம் பல்வேறு வருமான ஆதாரங்களை வழங்குவதாக கூறி அறிமுகமற்ற நபர்கள் மற்றும் சமூக ஊடக குழுக்கள் செய்யும் மோசடி தூண்டுதல்களுக்கு ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொற்கள் உள்ளிட்டவற்றை வெளியாட்களுக்கு வழங்குவதை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாங்குளம் கொக்காவில் பகுதியில் போலீஸ் அதிகாரியொருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணுவ படைப்பிரிவின் கீழ் உள்ள ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக ஏனியன் வீதியின் கொக்காவில் பகுதியில் குறித்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது குறித்த போலீஸ் அதிகாரி தனது உடமையில் 92 கிராம் 400 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்களை வைத்திருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. முன்னதாக ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் போக்குவரத்து பொறுப்பதிகாரியாக கடமையாற்றிய குறித்த போலீஸ் அதிகாரி கையோட்டல் பெறல் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் பேரில் வெலிஓயா போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையிலேயே அவர் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போரினால் பாதிக்கப்பட்ட பலரின் வாழ்வாதாரத்திற்கு பெருமடியாக முல்லைத்தீவில் ராணுவ தாக்கல் நடத்தப்பட்டு வரும் சிகை அலங்கார நிலையத்தை மூடுமாறு பிரதேச சபையால் ராணுவத்திற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூர் வாசிகளின் முறைப்பாட்டை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கரைத்துறை பற்று பிரதேச சபையின் தவிசாளர் சின்னராசா லோகேஸ்வரன் கூறியுள்ளார். முல்லைத்தீவின் கரைத்துறை பற்று பிரதேச செயலகத்தின் கீழ் வரும் கேப்பாப்புலவில் வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் ராணுவத்தினரால் நடத்தப்பட்டு வரும் குளிரூட்டப்பட்ட சிகை அலங்கார நிலையமான ப்ளூ பெல்ஸ் சலூன் ஐ மூடுவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் தமிழ் மக்களின் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் பாதிக்கும் இதுபோன்ற செயல்களில் ராணுவம் ஈடுபடுவது மிகவும் மோசமான சம்பவம் என கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் சின்னராஜா லோகேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். ராணுவத்தினரால் நடத்தப்படும் சிகை அலங்கார நிலையத்தை மூடுமாறு நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். ராணுவம் தேசிய பாதுகாப்பு என்ற பெயரில் எங்களுடைய மக்களின் வாழ்வியலையும் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதானது மிகவும் மோசமான ஒரு சம்பவமாகும். இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதியான சின்னராசா லோகேஸ்வரன் பிரதேச சபையால் வெளியிடப்பட்ட அறிவிப்பை நிறைவேற்றாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரதேசத்தில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே ராணுவத்தின் வேலையை தவிர மக்களின் தொழிலை தாங்கள் செய்வதல்ல. இதனால் அந்த மக்கள் பாதிக்கப்படுவார்கள். ராணுவத்தின் இந்த செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதனால் தான் நாங்கள் ராணுவத்தை தமிழ் தாயக பிரதேசத்தில் இருந்து அகற்றுமாறு கோருகின்றோம். அறிவித்தலின் பின்னர் இது மூடப்படும் என நம்புகின்றோம். அவ்வாறு மூடப்படாவிட்டால் அதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கைக்கு செல்வோம். போர் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் மக்களின் நிலங்களை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்து சுற்றுலா மற்றும் விவசாயம் உள்ளிட்ட பெரிய மற்றும் சிறிய அளவிலான வணிகங்களில் ஈடுபடுவதாக பாதுகாப்பு படையினர் மீது பலமுறை குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொள்ளுப்பேட்டை தொடருந்து நிலையத்தில் நேற்றைய தினம் இரவு பயணிகளின் செயற்பாட்டால் பதட்டமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலி நோக்கி செல்லும் இரவு நேர தபால் தொடருந்து பழுதடைந்ததால் கடலோர பாதையில் தொடருந்து சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளுப்பேட்டைக்கும் பம்பலப்பேட்டைக்கும் இடையில் தொடருந்து பழுதடைந்துள்ளது. இதனால் மேலும் 2 தொடருந்துகள் அந்த பாதையால் பயணிப்பதில் தாமதமாகின. இந்த நிலையில் சம்பவ இடத்தில் பயணிகள் ஆக்ரோஷமாக செயற்பட்டமையினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. பயணிகள் கடும் கோபத்தினால் அச்சமடைந்த என்ஜின் ஓட்டுநரும் உதவியாளரும் என்ஜின் அறைக்குள் நுழைந்து தங்களை தாங்களே பூட்டிக் கொண்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
මේ වඳිනකොට ඇත්තටම මෙතන කඩනවා. මේක නම් මේ වැඩ තත්ත්වයක්.
யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரிடமிருந்து 3 வாள்கள் மற்றும் கையடக்க தொலைபேசியும் கைப்பற்றப்பட்டுள்ளன. நீண்டகாலமாக தலைமறைவாக இருந்த இந்த சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே சில குற்றச்செயல்கள் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து அவரை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். பாகிஸ்தானின் சிந்து மாகாணம் ஷிகாபூர் மாவட்டத்தில் இருந்து பெஷாவர் நோக்கி சென்ற ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சிந்து பலுசிஸ்தான் எல்லைக்கு அருகிலுள்ள சுல்தான்கோட் பகுதியில் ரயில் சென்றபோது தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்துள்ளது. இதனால் ரயிலின் 6 பெட்டிகள் தடம் புரண்டு கவிழ்ந்துள்ளது. இதில் பலர் காயமடைந்துள்ளனர். உடனே மீட்புக் குழுக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி சிகிச்சை மேற்கொள்ளப்படுகின்றது. பலூச் விடுதலை ராணுவத்தின் போராளிகள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். சமீப காலமாக ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை குறிவைத்து தாக்கினர். கடந்த மார்ச் மாதம் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தி 400 பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்தனர். பின்னர் பாதுகாப்பு படையினர் அதிரடி நடவடிக்கை எடுத்து பயணிகளை மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அல்பேனியாவின் தலைநகர் டிரானாவில் உள்ள நீதிமன்றத்தில் நேற்று தினம் நடந்த சொத்து தகராறு தொடர்பான வழக்கு விசாரணையின் போது நீதிபதியொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். விசாரணை நடந்து கொண்டிருந்த போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் நீதிபதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் வழக்கில் தொடர்புடைய தந்தை மற்றும் மகன் என மேலும் இருவர் காயமடைந்த போதிலும் அவர்களின் உயிருக்கு ஆபத்தில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் 30 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். வழக்கில் தோல்வியடைவோம் என அஞ்சியதால் சந்தேக நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அல்பேனியா பிரதமர் எடி ராம இந்த தாக்குதலை கண்டித்ததோடு நீதிமன்றங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தவும் சட்டவிரோதமான ஆயுதங்களை வைத்திருப்போருக்கு கடுமையாக தண்டனை வழங்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 35 ஆண்டுகளில் பணியின் போது நீதிபதி ஒருவர் கொல்லப்படுவது இதுவே முதல் தடவை என எதிர்க்கட்சித் தலைவர் சாலி பெரிஷா தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரியின் உறவினர் ஒருவரும் நீதிமன்றத்தின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரும் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் உள்ள சிடோர்ஜோ நகரில் பாடசாலை கட்டடத்தின் ஒரு பகுதி கடந்த 29ஆம் தேதி இடிந்து விழுந்தது. அதில் ஏராளமான மாணவர்கள் சிக்கியதுடன் மீட்புக் குழுவினர் 99 மாணவர்களை மீட்டனர். இடிபாடுகளில் சிக்கிய 65 மாணவர்களை மீட்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் 14 பேர் உயிரிழந்தனர். சிலர் உயிருடன் இடிபாடுகளில் இருந்து வெளியே கொண்டுவரப்பட்டனர். இந்நிலையில் கட்டட இடிபாடுகளில் மேலும் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பலி எண்ணிக்கை 61ஆக உயர்ந்துள்ளது. அதிகாரிகள் இந்த விபத்தில் மீட்புப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்தனர்.